Praise the Lord. இன்றைய ஜீவப்பம் ரோமர் 11ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கனநித்திரையின் ஆவியையும் காணாதிருக்கிற கண்களையும் கேளாதிருக்கிற காதுகளையும் தேவன் அவர்களுக்கு கொடுத்தார் என்று எழுதியிருக்கிறபடியாயிற்று. அல்லேலூயா. பாருங்க, இந்த வசனத்தின் முந்தின வசனம் நம்ம பார்த்தோம் என்றால், அப்படியானால் என்ன, இஸ்ரவேலை தேடுகிறதை அடையாமல் இருக்கிறார்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ அதை அடைந்திருக்கிறார்கள், மற்றவர்கள் இன்றைய தினம் வரைக்கும் கடினப்பட்டிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்துதான் கனநித்திரையின் ஆவியையும் காணாதிருக்கிற கண்களையும் கேளாதிருக்கிற காதுகளையும் தேவன் அவர்களுக்கு கொடுத்தார் என்று எழுதியிருக்கிறபடியாயிற்று. அல்லேலூயா. பாருங்க, இஸ்ரவேலர்களும் சரி, புறஜாதி மக்கள், ஆண்டவர் அறியாத பிள்ளைகளும் சரி, அவங்களுக்கு ஒரு கனநித்திரை ஆவி அவங்களுக்கு உண்டாயிருக்கிறது. காணாதிருக்கிற கண்கள், அதாவது ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படவில்லை. ஆண்டோடைய அன்பை முழுவதுமாக அவங்களால் உணரப்பட முடியவில்லை. அந்த காணாதிருக்கிற கண்கள், ஆண்டவருடைய மகத்துவங்களை பார்க்கும்படியாக கண்கள் திறக்கப்படவில்லை. இன்னும் கேளாதிருக்கிற காதுகள், சத்திய வசனங்களை கேட்கக்கூடாதபடி செவிட்டு விரியனை போல அந்த செவிகள் அடைக்கப்பட்டிருக்கிறது. பாருங்க, கனநித்திரையின் ஆவியும் காணாதிருக்கிற கண்களையும் கேளாதிருக்கிற காதுகளையும் தேவன் அவர்களுக்கு கொடுத்தார். தேவனே கொடுத்திருக்கிறார். இஸ்ரவேலர்களுக்கும் சரி, புறஜாதிகளுக்கும் தேவனே அவர்களுக்கு கொடுத்தார் என்று எழுதியிருக்கிறபடி ஆயிற்று. ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் இப்படிப்பட்ட அந்த கனநித்திரை ஆவி, காணாதிருக்கிற கண்கள், கேளாதிருக்கிற காதுகளாக இருந்ததுனால்தான் இயேசு கிறிஸ்துவை யார் என்று அவர்களால் கண்டுகொள்ள முடியவில்லை. அந்த அவருடைய சத்திய போதனைகளை கேட்பதற்கு அவங்க செவிகள் திறக்கப்படவில்லை. அவங்களுக்குள்ளே ஒரு கனநித்திரையின் ஆவி இருந்திருக்கிறது. அதனால தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைவதற்கு அவர்களை ஒப்பு கொடுத்தார்கள். பாருங்க, தேவன் அவர்களுக்கு கொடுத்தார். அவரே ஆண்டவரே கொடுக்கிறார். ஒரு நேரம் வச்சிருக்கார். ஒரு நேரம் நம்மளும் தாயின் கர்ப்பத்தில் உருவாகி ஒரு குறிப்பிட்ட நாள் வச்சிருக்காரு. இந்த நாளில் இந்த பிள்ளை எனக்காக எழும்பி பிரகாசிக்கும் என்று தேவன் அந்த நாளில் அந்த பர்டிகுலர் மனிதனை தேடி வந்து தன்னை வெளிப்படுத்தி அதன் மூலமாக அவங்களுக்குள்ள முழுவதுமாக ஆண்டவரண்டையில் ஒப்பு கொடுக்கிற ஒரு எண்ணம் உருவாகி பாருங்க, இதெல்லாம் ஆண்டவருடைய திட்டங்கள், அனாதி திட்டங்கள். அதற்கு ஆண்டவருடைய செயல்பாடுகளுக்கு நாம் முழுவதுமாக நம்மளை அர்ப்பணிக்க வேண்டும். இதுதான் இந்த பூமியிலே நாம் ஆண்டவருக்காக செய்யக்கூடிய காரியம், முழுவதுமாக அர்ப்பணிப்பு.
Complete surrender to God. பாருங்க, கனநித்திரை ஆவியும் காணாதிருக்கிற கண்களையும் கேளாதிருக்கிற காதுகளையும் தேவன் அவர்கள் கொடுத்தார் என்று எழுதியிருக்கிறபடி ஆயிற்று. வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அத்துப்படியே அத்துப்படியே நடந்தாயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நம்மளும் ஒரு காலத்தில் இப்படித்தான் இருந்தோம். நமக்கு சத்தியம் வெளிப்படவில்லை. சத்தியத்தை சொன்னாலும் அந்த காது கேட்கிற தன்மையில இல்லை. எப்பத்தா திறக்கப்படுவதாக என்று சொல்லப்பட்டபடி அந்த அடைக்கப்பட்ட வாசல்கள், அந்த அடைக்கப்பட்ட செவிட்டு விரியனை போல இருக்கிற செவிகள் எப்பத்தா என்று சொல்லும்போது திறக்கப்படுகிறது. அந்த இருதயம் திறக்கப்பட வேண்டும். அந்த கல்லான இருதயம் அதை உடைக்கப்பட வேண்டுமென்றால் ஆண்டவருடைய சத்திய வசனத்தை கேட்கும்போதுதான் காணாதிருக்கிற கண்கள், அந்த கண்கள் காண வேண்டும் என்றால் தேவனுடைய மகத்துவங்களை அறிந்து கொள்ளும்படி என் கண்களை திறந்தருளும் என்று கேட்டபடி நம்மளுடைய கண்கள், ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட தேவன் ஒருவரால் மாத்திரமே முடியும். கன நித்திரையின் ஆவி, அந்த ஆவியில் ஒரு உணர்வு இல்லாமல் இந்த நம்மளுடைய ஆவி தேவனோட ஆவியோடு எப்பயும் கனெக்ட் ஆகிருக்கணும். அந்த ஆவி பாவம் செய்யும்போது அந்த ஆவி செத்து போகிறது. அந்த ஆவி செத்து போய் ஒன்றும் இல்லாமல் ஒரு கன நித்திரையில் இருக்கிற மாதிரி அந்த ஆவி ஒரு செயல்பாடு இல்லாமல் போய்விடுகிறது. என்று ஆண்டவர் நம்மளை தேடி வருகிறாரோ, என்று தன்னை ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துகிறாரோ, அந்த நேரத்தில் நாம் முழுவதுமாக ஆண்டவரில் ஒப்பு கொடுக்கும்போது அந்த ஆவி, நமக்குள்ள ஆவி உயிர்ப்பிக்கப்படுகிறது. அந்த கன நித்திரையின் ஆவி துயில் எழும்புகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நமக்கு ஒரு காலத்தில் நாம் அப்படி இருந்தோம். இப்போது நம்மளோட ஆவியும் தேவனோட ஆவியும் ஒன்றாக இணைந்திருக்கிறது. நாம் ஆண்டவரோடு நாம் அனுதினமும் பயணிக்கிறோம். அவர் நமக்குள்ளே வாசம் செய்யும்படியாக நம்மளோட சரீரம் அவருடைய ஆலயமாக இருக்கிறது. எவ்வளவு விசேஷித்த பாத்திரம் நாம். நம்மளுடைய செவிகள் எப்போதும் தேவ வசனத்தை நாம் கேட்பதிலும் அவர் நம்மளோடு பேசுவதிலும் நாம் அவரோடு பேசுகலாம். அந்த உரையாடல், அந்த உறவு, அந்த உறவுக்குள்ளே நாம் பயணிக்கிறோம். எவ்வளோ ஒரு பெரிய ஸ்லாக்கியம். இந்த பூமியிலே மனுக்குலம் எல்லாரும் பாவிகள் தான், யாரும் ஒருத்தர் நீதிமான் கிடையாது. ஆனால் நம்மளை நீதிமான் ஆக்குகிறவர் கர்த்தர். நாம் நல்லது செய்தேன், நம்மளை பெருமை பாராட்டி சொல்வதற்கு ஒண்ணுமே இல்லை. அணு தினமும் அவரை போல மாற வேண்டும், இயேசு கிறிஸ்துவை போல மாற வேண்டும். இந்த வாழ்க்கையில நாம் இயேசு கிறிஸ்துவை போல மாறுவதற்கு தான் அனுதினமும் நம்மளை ஆண்டவர் உருவாக்கி ஷேப்பன் பண்ணி நம்ம மோல்டப் பண்ணி அவருடைய பிள்ளையாய் நம்மளை அனுதினமும் நம்மளை உருவாக்கி கொண்டிருக்கிறார், புடமிட்டு கொண்டிருக்கிறார். நம்மளை புடமிட்டு புடமிட்டு பொன்னாய் விளங்க செய்கிற தேவன். தேவ சாயலாக நாம் மாறி தேவனோடு இருப்பேன் என்கிற பாடல் மூலமாக தேவ சாயல் நமக்குள்ளே ஆண்டோட சாயலை நாம் பிரதிபலிக்கிறவர்களாக இருக்க வேண்டும், அவரை போல மாற வேண்டும். அதற்கு தான் இந்த பூமியிலே நமக்கு அனுதினமும் அவர் ப்ராக்டிஸ் பண்ணி நம்மளை ப்ராக்டிஸ் பண்ண வைக்கிறார்.
நம்மளை நடத்துறாரு, ஒவ்வொரு நாளும் உருவாக்கி கொண்டிருக்கிறார். நாம் முழுவதுமாக என்று தேவனை போல மாறுகிறோமோ அந்த நாளில் தேவன் அவரண்டையில் இழுத்துக்கொள்வார். மகனே, மகனே, இந்த பூமியிலே நீ எனக்காகவே நீ வாழ்ந்த வாழ்க்கை போதும் மகனே, என்னோடு வா, என்னோடு வா மகனே, என்னுடைய சந்தோஷத்துக்குள் உட்பிரவேசி என்று எடுத்துக்கொள்வார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் அப்படியாக நாம் முழுவதுமாக ஆண்டவரில் ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே, இந்த பூமியில என்னை உருவாக்கினதுக்கு ஒரு நோக்கம் உண்டு ஆண்டவரே. என்னை ஆண்டவரே அழைத்ததுக்கு ஒரு முகாந்திரம் உண்டு. உம்மை போல என்னை மாற்றுவதற்காக என்னை நீ அனுதினமும் நடத்தி கொண்டிருக்கிறப்பா. என்னை முழுவதுமாக அர்ப்பணிக்கிற ஆண்டவரே, என்னையே உம் மண்டியில் தருகிற ஆண்டவரே, நீங்கள் எப்படி என்னை வழி நடத்த வேண்டுமோ அதன்படி நடத்துங்கப்பா என்று சொல்லி முழுவதுமாக ஆண்டவரில் நம்மளை ஒப்பு கொடுப்போமா? ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனை, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அருமையான நாளைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த புதிய நாளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த 2025வது வருடத்தின் ஆகஸ்ட் மாதம் ஆண்டவரே 11ஆம் தேதியை காண கிருபை செய்த தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா, நன்றி தகப்பனே. இந்த பூமியில எங்களை எந்த நோக்கத்துக்காக படைத்தீரோ உம்முடைய சித்தம், உம்முடைய தீர்மானம் எங்கள் வாழ்க்கை நிறைவேற்றும் ஆண்டவரே. அப்பா, கன நித்திரையின் ஆவி, காணாதிருக்கிற கண்கள், கேளாதிருக்கிற காதுகளாய் ஒரு காலத்தில் இருந்தோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களை தேடி வந்து அப்பா எங்களை வேறு பிரித்து எடுத்து அந்த கனநித்திரையாய் இருக்கிற ஆவியை உயிர்ப்பிக்கிற ஆவியாய் தந்து உம்மோடு ஆண்டவரே எப்போதும் உறவாட உம்மோடு ஐக்கியப்பட வைத்தீரே, நன்றி தகப்பனே. அந்த காணாதிருக்கிற கண்களாய் இருந்த கண்களை மாற்றி ஆவிக்குரிய கண்கள்னாலே எங்களுக்கு ஆண்டவரே உம்முடைய மகத்துவங்களை காணும்படியாக கிருபை செய்திரே, ஸ்தோத்திரம் ஐயா. கேளாதிருக்கிற காதுகளை போல செவிட்டு விரியின் போல ஒரு காலத்தில் இருந்தோமே ஆண்டவரே, அப்படிப்பட்ட காதுகளை அப்பா எல்லாத்தையும் அந்த எப்பத்தான் என்று சொல்லும்படியாக ஆண்டவரே திறக்கப்படுவாயாக என்று சொல்லும்படியாக காதுகளை திறந்து உம்முடைய சத்தத்தை கேட்க, உம்முடைய மெல்லிய சத்தத்தை கேட்க, வேத வசனத்தை கேட்க ஆண்டவரே நீர் கிருபை பாராட்டினீரே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. அப்பா உமக்கு கொடான் கொடி ஸ்தோத்திரம் ஐயா. ஆண்டவரே, இந்த மட்டும் நடத்தின தேவன் ஆண்டவரே எங்களை கொண்டு என்ன செய்ய சித்தம் தீர்மானம் வைத்திருக்கிறோம், உம்முடைய சித்தத்தைப்படி நடத்துங்கப்பா. எங்களே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டுங்க பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு இப்படியாய் ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளைக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையான நாமத்தினாலே கடிந்து துரத்தி அப்புறப்படுத்துகிறேன். அப்பாலே போ சாத்தானே, ரத்தனவா. இந்த புதிய நாளில் உம்முடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உமக்கென்று சாட்சி எழும்பி பிரகாசிக்க கிருபை பாராட்டுவதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.